திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாற்றவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் ரிஷபராசியிலே குரு பகவான் பக்ரகதியாகிறார் ஒரு சுப் ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில் தான் இருக்கார் இதுவும் ஒரு சுபகிரகம் தான் அதனால் பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது பாருங்கள் உங்கள் ஜாதத்தில் ரெண்டு கேட்டகரியே பிரிக்கணும் ஒன்று குரு வக்ரமாக இருக்கான்னு பாருங்கள் அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்கள் இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த நான்கு மாத காலங்களில் ஒரு நல்ல விஷயங்கள் ஒரு ஜாக்பாட் மாதம் நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்போ எதில் அப்படி இருக்கணும் அப்படின்னா குரு அப்படின்னா நகை பணம் சொத்துக்கள் பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குரு தான் இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன் நகை தங்காது அதே போல் பண இழப்புகள் நிறையா இருக்கும் நகை எடுத்திங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போகும் விற்க வேண்டியது இருக்கும் நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள் நெகட்டிவ் நிறையா வரும் இதெல்லாம் குரு உங்கள் ஜாதத்தில் ஈஸியாக வக்கரமாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அதே போல் குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள் குழந்தைகளுக்கு எது செய்ய முடியாமல் இருக்கிறது குழந்தை தடை ஏற்படுறது குழந்தை தாமதமாக பிறப்பது அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும் பரம்பரை சொத்துக்கள் இருக்காது தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது வர்றது எல்லாமே செலவாகுது விரயமாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குரு பகவான் தான் கொடுப்பார் எங்கே போனாலும் பெயர் புகழ் இருக்காது அதே போல் உங்களுக்கு நீங்கள் யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கன்னாலும் திருப்பி பலன் அப்படிங்கிறது ஒரு துளி கூட கிடைக்காது இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இயற்கையாக குரு கெட்டிருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லை அப்படின்னா உங்கள் கு ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவராக இருப்பாரு ரெண்டு தலைக்கட்டு மூணு தலைக்கட்டுக்கு வர வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சுருப்பாரு அதே போல நகை தங்கும் நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் நே நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும் வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும் குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி மகிழ்ச்சி குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில் குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும் இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்கள் ஜாதத்தில் குருவினுடைய நிலை குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இப்போ நாம் ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் மேஷர் ராசிக்கு உண்டான குரு வக்ரகதி பலன் பார்க்கலாம் குரு வக்ரமாகி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார் அப்போது உங்கள் ஜாதத்தில் பார்த்துக்கோங்க ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பணம் உங்களுடைய வாக்கு உங்களுடைய செயல்கள் குடும்பம் குடும்பம் அமையக்கூடிய இடம் பணம் வரக்கூடிய வழி இதெல்லாமே ரெண்டாம் இடம்தான் உங்களுடைய பொருளாதாரம் ரெண்டாம் இடம்தான் இப்போது குரு வந்து வக்ரமாகிறார் அப்போ மீஷ ராசிக்காரங்க கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாருங்க ஏமாற்றங்கள் நிறையா இருக்கும் பணம் தொலைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் இந்த காலகட்டங்களில் நகை விற்கிறது நகை வாங்கிறது அதே போல் பாருங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலைகளுக்காக அடமானம் வைக்கிறது இதெல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் குரு உங்களுக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால இப்போது இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஏகதேசமாக நீங்கள் பூர்வீக சொத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது பூர்வீகம் சார்ந்த ஒரு ஸ்ட்ரகிள் வரும் அதனால் ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்படும் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாமே செய்யாமல் இருக்கணும் ஏன்னா இதனுடைய சார்ந்த எல்லா விஷயங்களும் வரும் வெளிநாடு போகலாமா வெளியூர் போகலாமா அதனோடய மனக்குழப்பங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் இதெல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் ஸோ நீங்கள் இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க ஜாமீன் கை எழுத்து போட்டீங்கன்னா மறுபடி நீங்கள் தான் பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடும் குடும்பத்துக்குள்ளே பேச்சில் கொஞ்சம் கவனமா இருங்க உங்களையே அறியாமல் சில வார்த்தைகள் விட்டுட்டு அதனால மனம் நோக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக இந்த குரு பகவான் இந்த நான்கு மாத காலங்களில் கொடுப்பார் அதனால் குரு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி இந்த குரு வந்து வக்ரம் ஆகும் பொழுது தசாபுத்தி கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு ஓரளவு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அதே போல் பாருங்கள் இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை சொல்கிறதுனால ஒரு ஒரு ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக பொருளாதாரத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே இல்லை பொதுவாக ராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதுனால உயர்கல்வி சார்ந்த படிப்புகள் ஏதாவது படிக்கலாம் அல்லது நல்ல குரு தேர்ந்தெடுக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு வழியில் ஆன்மீகம் சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே இப்போ வந்துக்கிட்டே இருக்கும் ஸோ இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி கொண்டு போகிறது நல்லது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க பன்னிரெண்டாம் இடங்கிறது அதிகமாக வெளிநாடு வெளியூர் பயணங்களை சொல்கிறதுனாலையோ இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தடையாகிட்டே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இப்போ இந்த குரு வக்ரம் ஆகும் பொழுது உங்களுக்கு அதில் ஒரு ஜாக்பாட் மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்து விட்டால் நிச்சயமாக நான் சொல்லது எல்லாமே உங்களுக்கு அப்படியே மாறுதலாக வெளிநாடு வேலை வெளியூர் வேலை கிடைக்கும் ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அதே போல் பாருங்கள் உங்களுக்கு பண வரவு ஏதாவது தடையாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை சுபகிரகத்தினுடைய வீட்டில் குரு இருந்து அதே இடத்துல நட்சத்திர மூலமாக தான் உங்களுக்கு வந்து பின்னோக்கி வராரே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார் சீக்கிரம் பண்ண சீக்கிரம் பண்ண இந்த விஷயம் விஷயத்த வந்து சீக்கிரம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேவத்தை கொடுப்பார் அப்படிங்க நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு ஓரளவு உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிடிகளை சரணம் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளரும் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்